இரண்டாம் உலகப் போரில் ஆங்கிலேயர் படையில் இராணுவ வீரராக பணிபுரிஞ்ச தன்னோட அப்பாவை பற்றி திரு கிருஷ்ணதாஸ் அவர்கள் சொல்கிறத கேட்போம்.
வணக்கங்கள். என் பெயர் கிருஷ்ணதாஸ். எங்கள் தந்தையார் திரு தாமோதரன் அவர்கள் இந்திய இராணுவத்தில் இரண்டாம் உலகப் போரின் போது பணி செய்தார்கள். அதாவது இந்திய ஆங்கிலேய பிரிட்டிஷ் படையில், இந்திய ஆங்கிலேய படையில் பணி செய்தார்கள் இரண்டாம் உலகப் போரின் போது. அவர்களது புகைப்படம் மற்றும் அவருடைய மிலிட்ரி சர்டிஃபிகேட் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டப்படும். மிக சரியாக அவர் இரண்டாம் உலகப் போரின் போது அஸ்ஸாம், பர்மா எல்லைப் பகுதிகளில், இந்திய எல்லைப் பகுதிகளில் வேலை செய்திருக்கிறார், பணியாற்றியிருக்கிறார். பணியாற்றும் போது அவர் அச்சு நாட்டு படைகள், அச்சு நாடு, நேச நாடு என்று இரண்டாம் உலகப் போரின் போது இரண்டு பிரிவுகள் இருந்தன. அச்சு நாட்டு படைப்பிரிவுகள் பர்மா வழியாக இந்தியாவுக்கு நுழைய முயற்சி செய்து கொண்டிருந்தன. இவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். எனது தந்தையார் உட்பட அவரது குழு முழுவதும் தற்காப்பு பணியில் தான் ஈடுபட்டிருந்தார்கள். அச்சு நாட்டு படைகள் முன்னேறி வந்திருந்தன. இவரும் இவர் குழாமும் தற்காப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் போது ஒரு ஃபார்மேஷன் சொல்லுவாங்க மிலிட்ரியில், ஒரு அணிவகுப்பு. எந்த அணிவகுப்பு அப்படின்னா, தற்காப்புக்கு தனி அணிவகுப்பு இருக்கும், முன்னேறி போகும்போது வேறு அணிவகுப்பு இருக்கும், மலைப்பிரதேசத்தில் வேறு அணிவகுப்பு இருக்கும். அணிவகுப்பு இருக்கும்போது இவர்கள் தற்காப்பு அணிவகுப்பு மலையின் கீழ்ப்பகுதியில் இருக்கிறார்கள். மலைப்பகுதியில் ஏறி அச்சு தேச பகுதிகள் அச்சு நாட்டு படைகள் வரும்போது இவர்கள் மலையின் கீழ்ப்பகுதியில் இருக்கிறார்கள். அவர்கள் மேலிருந்து குண்டு மழை பொழியும் போது இவர் பக்கத்தில் இருந்த ஒருவரது இரும்பு தொப்பியில் பட்டு அந்த குண்டு இவரது வயிற்றில் பாய்ந்தது. எனது தந்தையார் திரு தாமோதரன் அவர்கள் வயிற்றில் பாய்ந்து he became a casualty. Casualty என்று செய்யப்பட்டு ஒரு மருத்துவ உதவிக்கு எடுத்து செல்லப்படுகிறார். It was not a direct hit. நேரடியாக குண்டு பாயவில்லை, அதனால் மிகச் சிறிய சேதாரத்தோடு தப்பித்துக் கொள்கிறார். வெகு விரைவாக ஒரு மாதத்திலேயே ரெக்கவர்டு. ரெக்கவரி மறுபடியும் பணிபுரிந்து கொண்டிருக்கும் வேளை இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வருகிறது. முடிவுக்கு வரும்போது இவரது யார் யாரெல்லாம் தீரமாக போரிட்டார்களோ அச்சு அணி படைகளுக்கு எதிராக, அவர்களையெல்லாம் ஜப்பானுக்கு அனுப்பினார்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.